Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம் சொல்வாங்க. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானார். யார் என்றால் ஆபிரகாமை தேவன் அழைத்து, ஆபிரகாமை அழைத்து வெளியே கொண்டு வந்து தேவன் சொல்லுகிறார், இந்த நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்றார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அப்ப அந்த அளவுக்கு ஆபிரகாமை அழைத்த தேவன் உன்னை மட்டும் இல்ல உன் சந்ததியை அபரிதமாய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இப்ப தேவனை நீங்கள் ஆராதிக்கிற நீங்கள், தேவனோடு நீங்கள் உறவாடுகிற நீங்கள் ஒவ்வொருவரையும் அவர் கைவிட மாட்டார். உங்களை மட்டும் இல்ல, உங்களுடைய சந்ததியவும் அவர் கைவிட மாட்டார், உங்களுடைய பிள்ளைகளையும் அவர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. அப்ப அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணினார். அல்லேலூயா. அப்படியே விசுவாசித்தார் ஆபிரகாம். அல்லேலூயா. எப்படின்னா, ஆண்டவரே நீங்கள் அப்படியே, அப்ப பாருங்க, கூப்பிட்டு அழைத்து அந்த ச நட்சத்திரங்களை என்னன்னு சொல்லும் போது அவருக்கு சந்ததி இல்லை. அல்லேலூயா. வாக்குத்தத்தம் சந்ததி ஈசாக்கு தான். அல்லேலூயா. ஆனாலும் ஆபிரகாம் என்ன பண்ணாரா? விசுவாசித்தார். அல்லேலூயா. அதை அப்ப விசுவாசிக்கும் பொழுது இருபத்தி அஞ்சு வருஷம் காத்திருந்தார். அல்லேலூயா. எழுபத்தி ஐந்தாவது வயதிலே அழைத்து தேவன் சொன்னார். அப்ப இருபத்தி ஐந்து வருடம் கழித்து ஈசாக்கை கொடுத்தார். அல்லேலூயா. காத்திருந்த பொழுது கர்த்தர் ஆஹ் ஆபிரகாமை வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதபடி ஆசீர்வதித்தார். அவர் பாரு, கர்த்தர் விசுவாசித்தார். அவர் அப்படியே விசுவாசித்தார் ஆபிரகாம். அவருக்கு அது நீதியா எண்ணப்பட்டது. அப்ப நமக்கு தேவன் சொன்னாருன்னா விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவர், நீர் வாக்கு பண்ணினவர், வாக்கு மாற மாட்டீர் அப்படி என்று சொல்லி விசுவாசிக்கும் பொழுது, அப்ப அந்த வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது அப்படியே நடக்கும். அல்லேலூயா. ஆனா ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அப்ப விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.